சவுண்ட் பைட் பிரமோதி இருபத்து இரண்டு செகண்ட்ஸ் அவர்கள் கட்சியின் பொதுச்செயலாளர்கள் மற்றும் தனியார் பொதுச்செயலாளர்கள் மற்றும் தனியார் பொதுச்செயலாளர்கள் மற்றும்

தளபதி <laughs> <laughs> பாருமா <laughs> <laughs> எங்க நம்பர் குடுங்க உங்க நம்பர் குடுங்க நீ சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கிடையாது ஒரே வெளியே ஒரு வெளியே ஒரு சொல் நீங்கள் வரைக்கும் வரைக்கும் நீங்கள் நேரில் நம்ம கூப்பிட்டு நேரில் பேசிடலாம் பேசிடலாம் புரியுதுங்களா இதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் நம்ம எவ்வளோ உட்பட்டு இப்போ நம்ம ஒன்றும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது நம்மளும் ஒரு மேலும் மேலே ஒரு இல்லை இந்த மீட்டிங் வர பிரச்சனை